Hello viewers, I'm Nambis. Welcome to Vijay Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கலைஞர் நூறு, காலிச்சேர் ஐநூறு. அதாவது கலைஞர் நூறு விழா எடுத்ததெல்லாம் ஓகே, அது அவங்களுடைய சொந்த பிரச்சனை. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க அப்பாவுக்கு எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, கலைத்துறை சேர்ந்தவங்களாம் வரணும் அப்படின்னு. ஏன்னா அதுக்காக இப்படியா அநியாயம் பண்ணுவீங்க? மக்களை சொல்கிறேன், ஒரு ஐநூறு பேராவது போய் உக்காந்துருக்கலாமேடா, பாவண்டா ஒருத்தர். என்னமோ ஒரு டைலாக் இல்லை, என்னமோ பாட்டு வரியில என்னது, பட்டத்தை தூக்க நாலு பேர், பட்டத்தை பறிக்க பதவியை பறிக்க நூறு பேர், எட்டி பார்த்தா குட்டி சவத்துக்கு பின்னாடி கோடி பேரா. ஆடா பாய்களா, அந்த மனுஷன் பேசிக்கிட்டு இருக்கான், காலி சேர் தான் இருக்குது. ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகே, அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்க ஆதரவு எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போவோமா? ஓகே, சரி, என்னப்பா இது இந்த கலைஞர் நூறு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓகே, அவருடைய நூற்றாண்டு விழா, ஓகேங்களா. அவர் வந்து கலைத்துறையில் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கோ ஜெயலலிதா அவர்களுக்கெல்லாம் வந்து எடுத்திருந்தாங்க முன்னாடி. ஸோ இதே கலைஞர் அவர்களுக்கும் எடுத்தாங்க ஒன்ஸ். இது வந்து இப்போ திருப்பி அவர் இறந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பேரை நிலைநாட்டுறதுக்கு தன்னுடைய மகனாகிய ஸ்டாலின் அவர்களால் முன்னெடுத்து வைக்கப்பட்ட ஒரு விழான்னு வச்சுக்கோங்க. ஸோ இது டிஎம்கேவோட அந்த கட்சியோட விழா. இது வந்து பொதுவான ஒரு விழா நம்ம எடுத்துக்க முடியாது. ஓகேண்ணா, அவங்க சார்பாக தான் அதை செய்கிறாங்க. அப்படின்னும் போது இதுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாரும் வரணும் அப்படின்றது வந்து அவங்களுடைய எண்ணம். அண்ட் அதே நேரத்தில் அவங்க வந்து அதிகாரத்தின் பேரில் வந்து வந்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. அப்படி கட்டாயப்படுத்தினா அது வேறு லெவலில் வெடிக்கும் அப்படின்றது நம்ம பல நிகழ்ச்சிகள்லேயே பார்த்துருக்கோம். அதுக்கு முக்கியமான ஒரு உதாரணம் அஃப்கோர்ஸ் அஜித் அவர்களே வந்து என்னை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு, ஜெயலலிதா அவர்களுடைய ஃபங்க்ஷன் நினைக்கிறோமா, என்னை வந்து வலுக்கட்டாயமாக வர சொல்லி கம்பல் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் வைரலாகி தான். அதுக்கப்புறம் தான் அஜித் அவர்கள் வந்துச்சு, நம்ம என்னத்துக்கு இதெல்லாம் பேசிட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டார் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த க கலைஞர் நூறு, சரிப்பா என்னதான் இருந்தாலும் அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அதுக்காக வந்து நடிகர்கள் வந்தால் தானே நல்லது அப்படின்றது வந்து நம்ம ஒரு கேள்வியாக வச்சாலுமே கூட கலைஞர் அவர்கள் வந்து தமிழுக்கு தொண்டாட்டினார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். மீன்ஸ் அவர் வந்து படங்களில் வசனங்கள் எழுதியிருக்காரு, பராசக்தி வசனங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு சில உணர்ச்சிக்குரிய வசனங்கள்லாம் எழுதியிருக்காரு, இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் பெரும்பாலான அளவுக்கு க திரைத்துறையில் அவர் இருந்தாரா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ இல்லை ஜெயலலிதா அவர்கள் மாதிரியோ இல்லை விஜயகாந்த் அவர்கள் மாதிரியோ ஒரு long time survival of cine இண்டஸ்ட்ரியான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவருடைய பங்கு அப்பப்போ அங்கங்கே காமிச்சிட்டு இருந்தார் ஒழிய இவ்வளோ பெரிய விழா எடுத்து அதை பாராட்டுற அளவுக்கு அவர் கலைத்துறையில் எதுவும் சாதிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அரசியலில் தான் அவர் சாதிச்சிருக்காரு, அவருடைய கலைத்துறையில் வந்து அவருடைய பங்கை கொடுத்துருக்காரு. ஏன்னா அவருடைய சாதித்தவர்கள் எத்தனையோ பேர்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கிறாங்க. அவருடைய க பெரிய பெரிய தமிழ் ஆர்வலர்கள்லாம் இருக்கிறாங்க. வைரமுத்து போன்றவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் அந்த தமிழ் பற்றோடு அவர் எழுதுகிற பாடல்கள், வரிகள் அதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். மீன்ஸ் ப படத்துக்காக எழுதுறத சொல்ல, ஜென்ரலாக சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இவருக்கு வந்து கலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்து மரியாதை கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகே, அப்படி இருக்கும்போது சரி, இதில் வந்து இப்போ ரஜினிகாந்த் வந்துட்டார், கமலஹாசன் வந்துட்டார், நயன்தாரா வந்துட்டாங்க, இந்த ஆனால் முக்கியமான ரெண்டு பேர் மட்டும் வரலையேப்பா அப்படின்றது தான் இங்கே வந்து இப்போ பல பேருடைய டாக்காக போயிட்டுருக்கு. சரி, அவங்க ஏன் வரலன்றதுக்கு நம்ம அப்புறம் போவோம். இவங்க ஏன் வந்தாங்க அப்படின்றத நம்ம முதல்ல வந்து இங்கே பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. அஃப்கோர்ஸ் கல கமலஹாசன் அவர்கள் வந்து இந்த விழாக்கு வர்றாரு அப்படின்னா அவர் மக்கள் மையத்தை கொண்டு போய் ஆல்ரெடி அவர் வந்து சூரியன் கூட இணைச்சிக்கிட்டாப்புல, ஓகேங்களா? ஸோ அவர் வந்து இப்போ வந்து டிஎம்கேடைய ஒரு பார்ட்டாக தான் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது டிஎம்கேல என்ன தான் செஞ்சாலும் அதில் வந்து அவர் போய் ஒரு சப்பு கட்டு கட்டுறதா இருக்கும், அதில் போய் பங்கெடுத்துக்கிறதா இருக்கலாம், அதில் வந்து அவருடைய இன்புட்டை காமிச்சு தான் ஆகணும். அது அவருடைய இப்போ தழையெழுத்து மாதிரி ஆல்மோஸ்ட், வேறு வழி இல்லை. ஓகே, அப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா ஆப்வியஸ்லி, ஏன்னா ஜெயிலர் படத்துக்கு வந்து அவங்க தான் ப்ரொடியூசர்ஸ், இனி அடுத்து வர போகிற படத்துக்கு அவங்க தான் வந்து ப்ரொடியூசர்ஸ். ஸோ அவர் வந்து எப்படின்னா அவருடைய இவர் தான் அந்த ப்ராடக்ட், அவங்க தான் வந்து செல்லர்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து போய் தான் ஆகணும். இல்லைன்னா இவர் வச்சு படம் எடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ரஜினி அவர்களுக்கு அவ்வளோ மாஸ் இருக்குது, உண்மையாலுமே ரஜினி அவர்களுக்கு ஒரு கிளாஸ் எல்லாமே இருக்குது, இன்னமும் அந்த ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த விழாவில் ஏன்டா இவ்வளோ காலி சேர்? விஜய் அஜித் வரலைன்னா கூட ஜெயிலர் படத்தை அறநூறு கோடி ரூபாய் அடிச்சிச்சு, அதை பண்ணிச்சு இதை பண்ணிச்சு, ரஜினி தான் சூப்பர் ஸ்டார், ரஜினி தான் டாப் நம்பர் ஒன், தமிழ்நாட்டில் அவர் அடிச்சுக்கு யாருமே இல்லை அப்படின்னா ரஜினியை பார்க்க இந்நேரம் கூட்டம் கூடி இருக்கணுமே, மக்கள் கூட்டம் உள்ளே போயிருக்கணுமே, ஏன் போகல? அதுவும் இல்லாமல் ரஜினி, கமல்னு எல்லா திரை துறை முக்கிய நட்சத்திரங்கள் எல்லாருமே இருக்கிறாங்களே, ஆனால் இங்கே கூட்டம் கூடலை. ஸோ அப்படி இருக்கும்போது இதே இந்த இடத்துல விஜய் அண்ட் அஜித் அவர்கள் வந்திருந்தா அப்படின்னா கதையே வேறு, அந்த இடத்துல இருக்க ரெஸ்பான்ஸ் வேறையாக இருந்திருக்கும், கூட்டம் வேறையாக இருந்திருக்கும், அது வேறு லெவல். அது கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சிருக்கும். சாதாரண ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இல்லை சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி விஷயத்துக்கே டிக்கெட் கிடைக்கலன்னு படாத பாடுபட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற நம்ம மக்கள் எவ்வளோ பெரிய ஒரு விழா, இதில் வந்து பல நடிகர்களை பார்க்கலாம், அதில் தளபதியும் பார்க்கலாம் அப்படின்னும் போது எப்படி கூட்டம் இல்லாமல் இருக்கும்? இல்லை தலையை பார்க்கலாம்னும் போது எப்படி கூட்டம் இல்லாமல் இருக்கும்? கண்டிப்பாக கூட்டம் இருந்திருக்கும். பட் அவங்க ரெண்டு பேருமே வரலை. ஸோ ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்களுடைய வேலை நிமித்தமாக அவங்கவுங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்க வந்து இதில் கலந்துக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு சைடு பாயிண்ட். அஜித் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து எல்லா எல்லாத்தையுமே புறக்கணிக்கிற ஒருத்தர் அப்படின்றது ஸ்டார்டிங்லேருந்து தெரியும். அதனால் இவர் வந்து புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு வச்சா கூட விஜய் அவர்கள் இப்போ புறக்கணிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் அவருடைய அரசியல் நிலைப்பாடு வந்து முக்கியமாக எதிர்ப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இது கலைஞருக்காகவே எடுத்தாலும் கட்சி சார்பில் எடுக்கிற காரணத்தினால விஜய் அவர்கள் அதை வந்து புறக்கணிச்சிருப்பார் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. கலைஞர் மேலே வந்து வன்மத்தை கொட்டுறதுக்கோ இல்லை கலைஞர் மேலே மரியாதை இல்லாமல் அவரை அவமானப்படுத்துறதுக்கான விஷயமா வந்து இதை நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இது அவருக்கு செஞ்சாலும் அவர் உயிரோடு இருக்கும்போது செய்கிறது வேறு, அவர் மறைஞ்சதுக்கப்புறமா அவருடைய பேரில் கட்சி செய்கிறதுன்றது ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அங்கே போனால் அவர் கலைஞரை பற்றி பேசணும், அந்த கலைஞரை பற்றி பேசும்போது கட்சியை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அது பின்ன வேறு மீடியாஸில் விஜய் அவர்கள் டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார், டிஎம்கே கூட இணக்கமாக இருக்கார் அப்படின்ற பேச்செல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு அவர் வந்து அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that maybe ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறாரு, இல்லை வேறு எங்கேயாவது வெளிநாட்டில் இருக்கிறாரு அப்படின்னாலும் சரி இதுக்காக என்னத்தை வந்தோம் அப்படின்றது கூட நினச்சி வராமல் இருந்திருக்கலாம். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு பேருமே வரலை, டோட்டலாக இதை புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ டோட்டலாக புறக்கணிக்கும் போது இது ஒரு கம்ப்ளீட் ஃபெயிலியர் ஆஃப் கலைஞர் நூறு விழா with stars, with super stars அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நயன்தாரா ஒரு சூப்பர் ஸ்டார், அதுவும் இல்லாமல் பாதியிலே எல்லாம் எழுந்திரிச்சு போயிட்டாங்க. இப்போ நயன்தாரா அவங்கெல்லாம் ப்ரோக்ராம் முடியறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. ரஜினி அவர்கள் யார்கிட்ட பேசணும், அந்த வீடியோ கிளிப்பிங் இருக்குது, அதில் முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன். யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியல, வெறும் காலி சேர் தான் இருக்குது அங்கே, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த உண்மையான மாஸ் அப்படின்றது வந்து இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து பார்த்து புரிஞ்சுக்க முடியும் அண்ட் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அத்தா தாத்தன் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லை, அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. அதை வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதை வந்து அவங்க மூவ் பண்ணி காட்டுறதுக்குன்னே அதுக்குன்னு ஐடி விங் இருக்கும், அதுக்குன்னே ஆளுங்க இருப்பாங்க, செட் பண்ணி வச்சு அவங்களோட வேலையே அதுதான். அவங்க பே சம்பளம் கொடுத்து சம்பளம் வாங்கி அவங்க அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரியாலிட்டி குடிச்ச பார்த்தா கோடி பேர் இருக்காங்களா இல்லையா அப்படின்றது இப்போ ரஜினி அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ இப்போ இது வரப்போகிற அடுத்த ரஜினி படம் வந்து பார்ப்போமே என்ன அளவுக்கு போக போகுது, என்ன அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றது வந்து நம்ம இன்னி பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா இப்போ ஜெயிலர் வந்து ஒரு ரெக்கார்டை செட் பண்ணிட்டார் அப்படின்னும் போது இனி ஜெயிலர் வந்து எல்லா டைமும் பீட் பண்ணுமா ரஜினி படம் அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு விஷயமே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது அதை நம்ம யோசிச்சு தான் பண்ணணும். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈகோ தாங்க, ஈகோ தான், வேறு எதுவுமே கிடையாது, ஈகோ தான். இந்த ஈகோ தான் வந்து நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, அதாவது நம்ம வயசில் இருக்கிறவங்க இப்போ உங்களுடைய ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய செயல்பாட்டில் ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு அவரோட சின்ன வயசில் இருக்கிறவங்க சுட்டி காமிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, இவன் பண்ணிட்டானேன்னு நம்மளை பாராட்டவும் மாட்டாங்க.
சரி இதை பண்ணனால நமக்கு நல்லதுன்னு அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இவெல்லாம் நம்மளை சுட்டி காட்டுறதா, இவெல்லாம் நம்மளை சொல்கிறதா அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் ரொம்ப பெரிய லெவலில் எதிர்பார்த்த ஒன்று இந்த கலைஞர் நூறு. அந்த கலைஞர் நூறுக்கு இப்போ கிடைச்ச ரெஸ்பான்ஸை வச்சு என்ன ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓகே, மக்களுடைய மனசில் வந்து என்ன மாதிரியான ஒரு புரிதல் இருக்குது. இப்போ கட்சி அப்படின்னா முன்னாடி வந்து கட்சி அப்படின்னா <clears throat> இந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இல்லாமல் அவங்களோட தொண்டர்கள் வந்திருந்தாவே இந்த விழா நேரம் சிறப்பாக இருந்திருக்கும். அதுவே இங்கே நடக்கலை அப்படின்னும்போது அரசியல் கட்சிக்காரர்கள் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, மக்கள் எதை நோக்கி போகிறாங்க அப்படின்றத இப்போ தான் அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டே வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்போ நம்ம முன்னெடுத்துக்கிட்டு போகிறோம், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னு வச்சுங்களேன், திருப்பியும் பழைய குட்டை பழைய குருடி கதவு திருடி கணக்காக நம்ம அதில் போய் உட்காந்துற மாதிரி இருக்கணும். ஸோ அதே மாதிரி நம்ம செய்கிற நல்லதை வந்து வெளியிலேயும் வந்து காமிக்கணும். அது காமிக்கும் போது நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து அதை விளம்பரம்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் செய்கிறத நல்ல நல்ல உதவியை வெளியில் காட்டுங்க. நான் பலவாட்டி சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு விஷயத்தை அவர்கள் வந்து தளபதி வந்து லாஸ்ட்டாக அந்த தூத்துக்குடியில் செஞ்சார். அதை பார்த்து இன்ஸ்பிரேஷனான பிரசாந்த் அவர்கள் அடுத்து அவர் ஒரு ஆயிரம் பேருக்கு அது மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுதான் இதுதான் வந்து நம்ம இன்ஸ்பிரேஷன் ஆக்குறது. ஒருத்தர் நல்ல விஷயமா மூலமாக நம்ம அவங்கள இன்ஸ்பிரேஷன் ஆக்கி அவங்கள மேலே கொண்டு வர்றது. ரஜினி அவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி எத்தனையோ இளைஞர்கள் அவருடைய சினிமாவில் நடிக்கிற அவருடைய அந்த வசனங்கள், பேசுகிற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து நல்ல இன்ஸ்பிரேஷனில் போனவங்க எவ்வளோ பேர் இருந்தாலும் அவருடைய கெட்ட பழக்கங்களையும் ஃபாலோ பண்ணி இன்ஸ்பிரேஷன் ஆனவங்களும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்றது உண்மை. ஸோ இது எல்லாத்தையும் மீறி இந்த வயசுலேயும் அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை மருத்துவமே வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்காம ஈகோயிஸ்டிக்கான சில விஷயங்களுக்குள்ள அவர் பூந்து அவருடைய இடத்த அவர் பலவாட்டி குறைச்சிக்கிட்டே வர்றாரு அப்படின்றத நான் பலவாட்டியும் பதிவு பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பதிவுக்கான கிடைச்ச பதிலாக தான் நான் இந்த நூறு விழாவில் அவர் பேசும்போது காலிச்சார் இருந்ததை நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு உண்மையாலுமே ஒரு சைடு சங்கடமாக இருந்தால் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சைடு சங்கடமாகவும் இருந்துச்சு, என்னய்யா இவருக்கு வந்த சோதனை அப்படின்னு. எனியோ அந்த சோதனை அவருக்கு இருக்கிறது இருக்கட்டும், எல்லாருக்கும் சோதனை இருக்குது, நம்ம வாழ்க்கையிலையும் இருக்குது. ஸோ அதனால் வந்து சோதனையை கடந்து சிரிச்சுக்கிட்டே ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத பதிவு பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then signing off, see you all, take care, bye.